வணக்கம் dpk talks. Siragadikka aasai சீரியலில் டிராஃபிக் போலீஸாக அருண்ன்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Siragadikka aasai சீரியலில் arun கதாபாத்திரத்தில் நடிக்கிறவரோட உண்மையான பெயர் harish kumar. முத்துவுக்கும் அருணுக்கும் இடையே நடக்கிற காட்சிகள் இப்போது ரொம்பவும் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. harish kumar அவர்கள் தன்னோட பள்ளி கல்லூரி படித்ததுக்கு அப்புறமே தன்னோட கெரியரை மீடியாவில் தான் சூஸ் பண்ணியிருக்காரு. ஆரம்பத்தில் மாடலிங் பண்ணிகிட்டு இருந்த harish kumar அவர்கள் காதல் கலாட்டா, அன்றில், ஹீலிங் ஹீரோ, கிளிச்சே, கண்ணம்மான்னு பல ஷார்ட் ஃபிலிம், வெப்சீரிஸ் மற்றும் வீடியோ ஆல்பமும் தொடர்ந்து பண்ணிட்டு வந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக சினிமாவில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்போ இருந்து தனக்கும் ஹீரோவாகணும், பெரிய அளவில் சான்ஸ் சினிமாவில் கிடைக்கணும்னு பல வருடங்கள் போராடி இருக்காரு. அக்னி பைலட், மாயோன், யானை முகத்தான், ரசவாதம் போன்ற திரைப்படங்களில் நல்ல குணச்சித்திர கதாபாத்திரங்கள்லையுமே இவர் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருக்காரு. இப்படி பல திரைப்படங்களில் இவர் நடிச்சிருந்தாலும் இவர் ஒரு அறியப்படும் முகமாக மக்கள் மத்தியில் தெரியல. இந்த நிலையில தான் Siragadikka aasai சீரியல் ஆடிஷனில் இவர் கலந்துருக்காரு. ஆரம்பத்தில் பலருமே ஆடிஷனில் கலந்ததுனால தனக்கு வாய்ப்பு கிடைக்காதுன்னு யோசிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் இவர் செலக்ட் ஆயிட்டாருன்னு சொன்னதுக்கப்புறம் நாற்பது நாட்கள் தொடர்ந்து அந்த போலீஸ்க்கான டயட் ஃபாலோ பண்ணி ஃபிட்னஸும் ஆயிருக்காரு. சினிமாவில் தனக்கு கிடைச்ச அடையாளத்தை விட Siragadikka aasai சீரியலில் ஒரு நல்ல அடையாளம் எனக்கு கிடைச்சிருக்குன்னு ரொம்பவும் பெருமையாக சொல்லியிருக்காரு harish kumar அவர்கள். harish kumar அவர்கள் மேலும் பல சீரியல் சினிமாக்கள் நடித்து பிரபலமாக dpk talk சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.